coolie அதாவது இன்று வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் முதல் தேதி, ஆனால் நாளை சனிக்கிழமை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி. இதில் என்னப்பா புதுமை இருக்குன்னா ஒரு புதுமையும் கிடையாது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கொண்டாட்டம் super star rajinikanth ரசிகர்களுக்கு நாளைக்கு இருக்கிறது. அதுவும் சென்னையில் நேரு ஸ்டேடியத்தில் கோலாகலமான ஒரு கொண்டாட்டம். என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த கூலி படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரைலர் லான்ச். ஸோ இதுக்காக தான் rajini ரசிகர்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருந்தாங்க. இப்போ எல்லாம் வந்து ஒரு படத்துக்கு என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கோ அதே மாதிரி ஆடியோ லான்ச்சுக்கும் எதிர்பார்ப்பு களைகட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கூலி படம் ரிலீஸுக்கு இன்னும் சரியாக பதிமூன்று நாட்கள் தான் இருக்கிறது. இப்போ இந்த படத்தோட கதை என்னப்பா அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸ் இருந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. ஏதோ வாட்ச் காட்டுறாரு, கூலி ஆட்கள் வேலை செய்கிறாங்க ஹார்பரில் அப்படிலாம் வந்து நமக்கு தெரியுது. இது வரைக்கும் வந்த டீசர், ஃபஸ்ட்டு சிங்கிள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது. ஆனால் நமக்கு கிடைச்ச சோர்ஸின் மூலம் வந்த தகவல் என்னவென்றால், இந்த படம் lokesh kanagaraj ரஜினிக்காக பண்ணியிருக்கும் ஒரு KGF வகையரா படம் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படம் முழுக்க முழுக்க ஹார்பர் பேக்டிராப்ல நடக்கக்கூடிய ஒரு படமாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வாட்ச் மேனுஃபேக்சரிங், வாட்ச் உருவாக்கம் மற்றும் வாட்சை வந்து வெளிநாடுகளில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த ஒரு விஷயந்தான் ஹார்பரில் முழுக்க நடக்குது. ஆனால் அங்கே அந்த கூலி தொழிலாளர்கள் எப்படியெல்லாம் ஈவு இரக்கமற்று கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சிதைக்கப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், தங்களை எப்படி வறுமை பின்னணியில் அடிமையாகவே வைத்திருக்கிறார்கள் இந்த வில்லன் கும்பல் அப்படிங்கிறதான் படத்தோட பிளாட்டு. அங்கே கூலியோடு கூலியாக உன்னையும் நம்ம கூலி super star rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பலை எதிர்த்து அங்க இருக்கிற அந்த கூலி தொழிலாளர்களிடம் எப்படி சுதந்திரத்தை வாங்கி தருகிறார், அவர்களின் அடிமை சங்கிலியை எப்படி உடைக்க போகிறார், இதைத்தான் லோக்கி தன்னுடைய ஸ்டைலில் ஆக்ஷன் கேங்ஸ்டராக அடித்து பிரித்து மேய்ஞ்சிருக்காராம். ஸோ இதுதான் படத்தோட கதைங்கிறாங்க. இந்த படம் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு ரெண்டு படங்கள் ஞாபகம் வரும். ஒன்று, இப்போ ரிலீஸ் ஆன நம்ம KGF முதல் பாகம். அதாவது நம்ம எஸ் ராக்கி பாய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோலார் தங்க சுரங்கத்துக்குள்ளே போய் அங்கே அடிமையாக வாழ்கிற பல ஏழை மக்களை, பல்லாயிரக்கணக்கான ஏழை மக்களை வந்து காப்பாற்றுவார், அங்கே தலைவனாகுவார். அது அப்படியே இங்கே watch manufacturing factory and export செய்யும் அந்த ஹார்பர், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் கதை கிளம்ப வச்சுக்கிறான். இங்கே rajini உள்ள நுழைந்தார், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, இதை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்குன்னா அதே KGF வரும்போது பேசப்பட்ட ஒரு படம் தான் குருவி. விஜய் தரணி கூட்டணியில் வந்த மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு எதிர்பார்த்தா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு அந்த படம். அந்த படத்தோட கதையும் இதே தான். அதாவது ஆந்திராவில் குவாரியில் கல் உடைக்கும் அடிமை தமிழர்களை எப்படி நம்ம விஜய் போய் ஒத்தாளாக போய் மொத்த பேரையும் மீட்டு கொண்டு வருகிறார் அப்படிங்கிறதா. ஸோ கிட்டத்தட்ட அதோட சாயலும் இருக்குங்கிறாங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம். இது குருவியாகவும் கேஜிஎஃபாகவும் இருக்கிறது அப்படின்னா குருவி மாதிரி மைனஸ் ஆகுமா இல்லை கேஜிஎஃப் மாதிரி வேற லெவலில் அடித்து தூக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.